வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி. ஐயா, நீங்கள் அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம். உங்கள் குடும்பத்தில் வந்து மொத்தம் நீங்கள் 6 பேர், 3 பெண்ணு ஒரு பையன் இருக்காங்களா?
ஆமாம்.
இப்போ வந்து போனால் எங்கிட்ட ஏற்கனவே ஜோசியம் பார்த்தீங்க, பார்த்தீங்களா?
ஆமாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வறுமையில் வாழ்ந்தீங்க,
ஆமாய்யா.
ரொம்ப துன்பம்.
ம்.
வாழ்க்கையில் இதுல முன்னுக்கு வர முடியல, எதிர்காலம் எப்படியுமே பயந்தீங்க. ஒரு பங்கடை மாதிரி வச்சிருந்தீங்க.
ம்.
அப்புறம் நான் மல்லிகை கடை வச்சிங்க, வச்சிங்களா?
ஆமாம்.
இது நல்ல யோகத்தை கொடுத்துட்டேன். ஒரு 10-15 வருஷம் முன்னாடி எங்கிட்ட ஜோசியம் பார்த்தீங்க. இப்போ ஒரு நல்ல சொந்த வீடு, சொந்த கடை, பெரிய கடை மாதிரி வந்துருச்சு, வந்துருச்சா?
ஆமாய்யா.
இன்னைக்கு வந்து மளிகை கடை மாதிரி வச்சுட்டீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு இன்னொரு கடை ஆசைப்படுறீங்க.
ஆமாம்.
அதில் ஜூஸ் கடை மாதிரி போடலான்னு இருக்கீங்க.
ஆமாய்யா.
இன்னி வரல தடைப்படுது.
ஆமாய்யா.
இந்த தடையை நீக்கி தரணும்.
ஆமாம்.
தொழில் நல்லா ஓடணும்.
ஆமாய்யா.
கையில் பணப்பழக்கம் வரணும்.
ஆமாம்.
எடுக்கின்ற காரியம் வெற்றி பெறணும்.
ஆமாம்.
இன்னைக்கு பிரச்சனை தீர், நாளைக்கு பிரச்சனை தீர், இது வரலும் தீரல.
ஆமாம்.
ஆக மொத்தத்தில் இந்த தொழிலை ஓரளவு முன்னுக்கு வந்துட்டீங்க. இந்த மளிகை கடை வச்சதான் நீங்கள் யோகம்னு சொல்லிட்டேன், அதே மாதிரி வச்சிங்க.
ஆமாம். ஆமாய்யா.
இப்போ கடைசி பொண்ணு தான் யோகம், ராஜயோகம் கொடுக்கணும்.
ஆமாம்.
இப்போ கடைசி பொண்ணு போடுறது ராஜயோகமா இருக்கா?
ஆமாம், இருக்கியா.
சொல்லுப்பா, கரெக்டாக சொல்லுப்பா.
ஆ ஆ இருக்கியா இருக்கியா.
அந்த பொண்ணு போடுறது ராஜயோகமாகறீங்க.
ஆமாய்யா.
அதாவது நாலாம் போகிற பொண்ணு யோகம் இல்லைன்னுவாங்க. நாலாம் போகிற பொண்ணு தான் ராஜயோகம்.
ம் ம்.
நிறைய பேர் மூணாம் போகிற பொண்ணு, மூணாவது பொண்ணு போடணும், நாலாவது பையன் போடணும், அஞ்சாவது பொண்ணு போடணும்னு சொல்லுவாங்க.
ஆமாய்யா.
அதெல்லாம் பொய்.
ஆ ஆ.
அதாவது உங்க பொண்ணுடைய ராசி பிரகாரம் தான் உங்க எதிர்காலம்.
ம் ம். ஆமாய்யா.
உங்க பொண்ணு ராசி பிரகாரம் ராஜயோக ஜாதகம்.
ம் ம்.
இன்னைக்கு நல்ல நிலைமை, சொந்த வீடு வாங்குற அளவுக்கு வந்துட்டீங்க.
ஆமாய்யா.
சொல்லுப்பா.
ஆமாய்யா.
இதுவரை கிடைக்கல.
கிடைக்கல. ஆமாம்.
சொந்த வீட்டுக்கு முயற்சி பண்றீங்க.
முயற்சி பண்ணுறோம்.
இன்னொரு கடைக்கு முயற்சி பண்றீங்க, அதுவும் கிடைக்கல.
ஆமாம், கிடைக்கல.
இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும், இதுவரை முடியல.
ஆமாம், முடியல.
எங்கிட்ட ஜோசியம் பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
ஆமாய்யா.
வறுமையில வாழ்ந்தீங்க.
ஆமாய்யா.
உங்களால வாங்கின கட்ட கூட முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்டை போட்ட முடியல.
ம். ஆமாய்யா.
அந்த சூழ்நிலை இருந்தீங்க.
ஆமாம்.
எங்கிட்ட ஜோசியம் பார்த்து நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்க.
ஆமாய்யா.
சொல்லுங்கய்யா.
ஆமாய்யா.
இன்னைக்கு வந்து போவனா கையில பணம் முழுக்க வீடு வாங்குற அளவுக்கு வசதி வந்துச்சு.
ஆமாய்யா.
இன்னும் இன்னும் மேலும் மேலும் ஒரு கடை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம்.
அந்த கடைக்கு முயற்சி பண்ணி இன்னும் கடை கிடைக்கல.
கிடைக்கல. ஆமாம்.
நான் அந்த கடை கிடைக்கிற மாதிரி பரிகாரம் பண்ணி தரேன்னு சொன்னேன்.
ஆ ஆமாய்யா, சொன்னீங்க. ஆ.
ஐயா, சொன்னமா இல்லையா?
ஆ சொன்னீங்கய்யா.
அது பரிகாரம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ சரிய்யா.
எங்கிட்ட ஜோசியம் பார்த்து நீங்க நல்ல நிலைமை வந்துட்டீங்க நீங்க.
ஆமாய்யா.
கையில பணம் முழுக்க வசதி வாய்ப்புகள், ரொம்ப வறுமையிலிருந்து உங்களை விடுபட வச்சிட்டேன். ஜோதிடம் பார்த்து மளிகை வச்சுக்கன்னு சொன்னேன். மளிகை வச்சு நீங்க ராஜயோகம் வந்துட்டீங்க, வந்தீங்களா?
ஆ வந்துட்டேன்யா.
சொல்லுப்பா.
ஆ வந்துட்டேன்யா.
ஒரு வீடு வாங்கணும்.
ம்.
உங்க பசங்க நல்லா படிக்கணும்.
ஆமாய்யா.
3 குழந்தை நல்லா படிக்க, ஒரு குழந்தை சரியா படிக்க மாட்டேங்குது.
ஆமாம். ரைட், கரெக்டு தான்.
அந்த குழந்தை படிக்கணும்.
ஆ ஆ ஆமாய்யா.
பையன் மந்தமா இருக்கா, ஒரு பொண்ணு மந்தமா இருக்கு.
ஆமாம்.
யார் மந்தமா இருக்குது?
ஆ மூணாவது பொண்ணு.
அவன் மந்தமா இருக்கா, அவன் நல்லா படிக்கணும்.
ஆமாம், மந்தமாக இருக்கா. ஆமாய்யா.
நான் நீங்க பட்ட கஷ்டம் உங்க பசங்க படக்கூடாது.
ஆமாய்யா, படக்கூடாது.
சொல்லுங்கய்யா.
ஆமாய்யா, படக்கூடாதுய்யா.
எதிரிகள் தொல்லை அதிகமாகுது,
ஆமாம், எதிரிங்க தொல்லை அதிகமாக இருக்கு.
கந்திஷ்டி ஓமல் அதிகமாகுது, அக்கமக்கு விரோதம்.
ஆமாய்யா. ஆமாம்.
நீங்க முன்னுக்கு வரது மத்தவங்க பிடிக்கல.
ஆமாம், பிடிக்கல. கரெக்டு.
ஒரு காலத்துல வாடகை வீட்டுல இருந்தீங்க, ரொம்ப துன்பம் கொடுத்த துயரெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாய்யா.
அந்த வீட்டை மாத்திட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
மாத்திட்டீங்க இல்லையா?
ஆ மாற்றிட்டேன் மாற்றிட்டேன்.
அதுல 1000 பிரச்சனை வந்து வீட்டை மாத்துங்கன்னு சொன்னேன்.
ஆமாய்யா.
அதுல வாஸ்து தோஷம் வீட்டை மாத்துங்கன்னு சொன்னேன்.
ஆமாய்யா.
அந்த வீட்டில் இருக்கிறவங்க நிம்மதியா இல்லை நீங்க உங்களால.
ஆமாம்.
ஐயா அந்த வீட்டை மாத்தி நல்லா இருக்கீங்க இப்போ.
ஆமாம், சொல்லுங்க ஐயா. ஆ நல்லா இருக்கேன் ஐயா.
அந்த வீட்டை இருந்தா என்ன கஷ்டம் தான் பட்டிருப்பீங்க.
ஆமாம், கஷ்டப்பட்டோம்.
உண்மையா இல்லையா?
உண்மை, கஷ்டப்பட்டோம்.
ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இந்த வீட்டுல.
ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
வாஸ்து தோஷம் அந்த வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஆமாம், காலி பண்ண சொன்னீங்க. ஆமாம்
அதே மாதிரி காலி பண்ணுனா நல்லா இருக்கிறீங்க இப்போ.
ஆமாம்
அந்த வீட்டுல பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, கடங்காரன் நிம்மதி இல்ல, குழந்தைங்க சரியா படிக்கல, கணவன் கருத்து வேறுபாடு, குடும்பம் நிம்மதி இல்ல, பிரச்சனை மேல பிரச்சனை வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வந்துதா?
ஆ வந்துச்சு ஐயா.
இப்ப நான் வீட்டை மாத்தணும்னு நல்லா இருக்கிறீங்க.
ஆமாம்
அந்த வீட்டை அதே மாதிரி இருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க.
ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
அதே மாதிரி பங்கடை வச்சிருந்தீங்க, மல்லிகடையை மாத்த சொன்னேன், அதே மாதிரி மாத்திட்டீங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஆ மாற்றிட்டேன்.
நாலாவது குழந்தை கலைக்கலாம் நினைச்சீங்க, கலைக்க வேணாம்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த குழந்தையால நீ யோகமா இருக்கீங்க.
ஆமாய்யா.
அந்த குழந்தை கல்ச்சர்ல தான் ஆசைப்பட்டீங்க.
ஆமாம், கஷ்டம் ஆசைப்பட்டோம்.
வானா அவசரப்படாதீங்க, அந்த குழந்தை மூலமா எதிர்காலம் சிறப்பு உண்டுன்னு சொன்னேன்.
ஆ ஆ
சொன்னேன் இல்லையா?
ஆ சொன்னீங்க.
அதே மாதிரி இப்ப நல்லா இருக்குது குழந்தை இருக்கா?
ஆ இருக்கு.
ரொம்ப பாசமா இருக்கு அம்மா மேல,
ஆமாம் ஆமாம் ஆமாம். அம்மா மேலே அப்பா மேலே பாசம். ஆமாம்
ரொம்ப பாசம் அந்த குழந்தை, செல்ல குழந்தை அது.
ஆமாம். ஆ
இப்ப அந்த குழந்தை வந்து மகிழ்ச்சியா இருக்கிறீங்க கொஞ்சின்னு.
ஆமாம் ஆமாய்யா.
நல்லா பாரு, அது மேல உயிர் உனக்கு.
ஆமாம், கரெக்டு.
அதை கழிச்சிருந்தா என்ன இருக்கும்? பேச்சை கேட்காம கழிச்சிருந்தா அந்த குழந்தை எதிர்காலம் என்ன இருக்கும்? ஒரு பிரம்மசி தோஷம் வந்துட்டு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால வந்து போனா நான் சொல்ற ஜோசியெல்லாம் உண்மை, உண்மையா இல்லையா?
ஆ உண்மைதான்யா.
எங்கிட்ட பார்த்து நல்ல இருக்கீங்க இப்போ.
ஆமாய்யா.
இன்னும் மேலும் மேலும் நல்ல நிலைமை வரணும்.
ஆமாம்.
சொந்த வீடு வாங்கணும், கையில பணப்பழக்கம் வரணும், இன்னொரு கடை கிடைக்கணும், அது மூலியமா முன்னுக்கு வரணும்.
சொந்த வீடாக ஆமாய்யா. கிளம்புறது வரணும். ஆமாம் ஆமாய்யா. ஆமாய்யா.
வரணுமா இல்லையா?
ஆ வரணும்யா.
எவ்வளவு வணிகர்கள் நான் ஜோசியம் பார்த்து நிலைமை இருக்காங்க.
ஆமாம்
அதான் இப்ப வியாபாரம் மந்தமாக தான் இருக்குது. ஒரு 3 மாசம் மந்தமாகுது.
ஆமாம், 3 மாதம் மந்தமாக தான் இருக்குது.
நான் முன்னாடி சொல்றேன், நான் சொல்றது உண்மையா பொய்யா?
ஆமாய்யா, 3 மாதம் மந்தமாக தான் இருக்குது.
நான் சொல்றது உண்மைதானே?
ஆ உண்மைதான் உண்மைதான்யா.
நான் தான் அந்த கடையை உருவாக்கி கொடுத்தேன்.
ஆமாம்
ஜோதிடம் பார்த்து சிறப்பான நிலை உருவாக்கி கொடுத்தேன். கொடுத்தேனா?
ஆமாய்யா.
மேற்கொண்டு இன்னும் இன்னும் மேலும் தொழில் விருத்தி ஆகணும்.
ஆமாய்யா.
உங்க எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆமா, அப்போ பழைய கஸ்டமர்லாம் கொஞ்சம் வரணும் ஐயா, வராம தடைப்பட்டு கிடக்கு.
நான் வர வைக்கிற போதுமா?
ஆ சரி ஐயா.
வாங்க, 28 பெங்களூர் வாங்க. 5, 21, 28 3 நாள் பெங்களூர் வருவேன் மாதம் மாதம்.
ஆ ஆ சரி ஐயா.
மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரேன், போதுமா?
ஆ போதும் ஐயா.
ஓகே.
ஆ சரி ஐயா.
வச்சிருங்க.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.